வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜோட டேலண்ட்டுக்கு இன்னும் டெவலப் ஆவாரு, அவர் அந்த அளவுக்கு உழைப்பு போடுறாருங்கிறாங்க ரோஹிணி. அப்ப நாங்கெல்லாம் என்ன உழைக்கலையா என்னன்னு முத்து கேக்குறாரு. எல்லாரும் தான் முத்து உழைக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டுறவங்க, கூலி வேலை செய்யறவங்க, இப்படி நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் போடுறாங்க. ஆனா அது மட்டும் இருந்தா பத்தாது, கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல விஜயா ரொம்ப பெருமையா ஆமான்னு தலையாட்டுறாங்க. அண்ணி அப்படியெல்லாம் கொல்லிட முடியாது. ஸ்மார்ட் ஒர்க்குங்கிறது ஒன்னு ரெண்டு ஐடியாவை புதுசா யோசிக்கிறது, அதை எப்பவுமே பண்ணிட முடியாது. ஆனா ஹார்ட் ஒர்க்குங்கிறது அடிப்படை பேஸ், அது எப்பவுமே இருக்கணும். அது ஒரு நாள் கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு ரவி சொல்ல, டேய் அவன் ஜெயிச்சிட்டு வந்திருக்கான்டா, அதுக்கு சந்தோஷப்படுவோமேங்கிறாங்க விஜயா. அம்மா இது மட்டும் இல்ல, உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்கு அப்படிங்கிற மனோஜ் ரோஹிணி எடுன்னு சொல்ல ரோஹிணி ஒரு பாக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. ரோஹிணி என்ன இதுன்னு விஜயா கேட்க, திறந்து பாருங்களேன் அப்படிங்கிறவங்க கம்பல் பண்ண விஜயா அந்த பாக்ஸை திறந்து பாக்குறாங்க. அதுல இருக்க ரெண்டு வளையல எடுத்து வச்சுட்டு இது எனக்கா எனக்கான்னு கேட்டுட்டு இருக்காங்க. என்னடா இதுன்னு மனோஜ் கிட்ட கேட்க, தங்க வளையல்மா உனக்காக வாங்கணும்னு தோணுச்சு அதான்னு மனோஜ் சொல்ல விஜயாவால ஆச்சரியத்தை தாங்கவே முடியல. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல சந்தோஷப்படுறாங்க. ஆண்டி நான் போட்டு விடுறேன் ஆண்டி அப்படின்னு ரோஹிணி போட்டு விட்டுட்டு நல்லா இருக்கான்னு கேக்குறாங்க. வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்குன்னு சொல்ற விஜயா, ஸ்ருதி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, சூப்பரா இருக்கு ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. என் கைக்கு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு ரோகிணி ரொம்ப எக்ஸைட்டடா சொல்ற விஜயா, இந்த மாதிரி எங்க வீட்டுல இருக்கும்போது எங்க அப்பா வாங்கி கொடுத்திருக்காரு, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி யாரும் வாங்கி கொடுக்கல, நீ தாண்டா மனோஜ் வாங்கி கொடுத்திருக்கன்னு விஜயா சொல்ல, அம்மா ரோகிணிக்கும் புதுசா தாலி செயின் வாங்கிட்டேமா அப்படின்னு சொல்ல, ஆமா ஆண்டின்னு கழுத்து காமிக்கிறாங்க ரோகிணி. டேய் அப்பாவுக்கு எதுவும் வாங்கலையான்னு முத்து கேக்குறாரு. டேய் உனக்கு மட்டும்தான் அப்பா மேல பாசம் இருக்கா மாதிரி பண்றாத அப்படிங்கிற மனோஜ் ஒரு பாக்ஸ திறந்து அப்பா உங்களுக்கு வேஷ்டி சட்டைன்னு கொண்டு வந்து காமிக்கிறாரு. எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, வாங்கிக்கங்கப்பா அப்படிங்கிறாரு மனோஜ். டேய் என்னடா அம்மாவுக்கு மட்டும் தங்கத்துல வளையல் போட்டிருக்கா, அப்பாவுக்கு வெறும் வேஷ்டி சட்டை மட்டும்தானா, அவருக்கு ஒரு பிரேஸ்லெட் வாங்கி போட வேண்டியது தானே அப்படின்னு முத்து கேட்க, டேய் எனக்கு எதுக்குடா அதெல்லாம் விடுடா, பிரேஸ்லெட் போட்டு நான் எங்கேயாவது வெளியில போறேனா அப்படின்னு அண்ணாமலை கேட்க ரொம்ப பெருமையா அப்பா கிட்ட உட்கார்ற மனோஜ், அப்பா இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குப்பா அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்னப்பான்னு கேக்குறாரு அண்ணாமலை. ECR ரோட்ல ஒரு பீச் ஹவுஸ் விலைக்கு வருது, அத நாங்க வாங்கலான்னு இருக்கோம்னு மனோஜ் சொல்ல பட்டுன்னு எந்திரிச்சிடுறாங்க விஜயா சந்தோஷத்துல. பீச் ஹவுஸா, நிஜமாவாடா அப்படின்னு விஜயா ரொம்பவே ஆச்சரியமா கேட்க, ஆமாமா இன்னைக்குதான் சந்தோஷ் ப்ரோ சொன்னாரு, வீடு நல்லா இருக்குன்னாரு, வாங்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணிய பார்த்து அப்படியான்ற மாதிரி விஜயா கேக்குறாங்க.
அவங்களும் ஆமாங்க ஆண்டின்னு சந்தோஷமா தலையாட்டுறாங்க. என்னடா அடுத்தடுத்து என்னென்னமோ சொல்ற, பரவாயில்ல லாபம் வந்தோடனே வீடு வாங்கணும்னு நினைக்கிற பாரு, அந்த அளவுக்கு பொறுப்பு இருக்குல்ல, சந்தோஷம் தாங்கிறாரு முத்து. டேய் கங்க்ராட்ஸ் டான்னு ரவியும் சந்தோஷமா சொல்றாரு. ஆண்டி நாம எல்லாரும் ஒரு நாள் போய் அந்த வீட்டை பார்க்கலாம் அப்படின்னு ரோகிணி சொல்ல விஜயா ஸ்ருதி எல்லாருமே சந்தோஷமா தலையாட்டுறாங்க. டேய் வீடு வாங்க போறதெல்லாம் சந்தோஷமான விஷயம்தான், இப்ப தேவையாது, பார்த்து செலவு பண்ணுங்க, அகலக்கால்லாம் வைக்காதீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதெல்லாம் பக்காவா பிளான் பண்ணிட்டேன்ப்பா, ஃபைனலைஸ் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னு மனோஜ் எழுந்து வர, டேய் மனோஜ் அப்படின்னு மனோஜோட கைய பிடிச்சி கட்டி பிடிச்சி கன்னத்துல முத்தமா குடுக்குறாங்க விஜயா. அப்படியே ரோஹிணி இன்னொரு கையால கட்டி பிடிச்சுக்கிறாங்க. நைட் ஆகுது. Meena மாடியில நின்னுட்டு இருக்க முதுகுல வந்து முத்து தட்டுறாரு. Meena திடுக்கிட்டு போக, ஏய் நான் தான், ஏன் பயப்படுற? என்ன தவிர வேற யாரையாவது உன்னை இவ்வளவு தைரியமா தொட விட்டுருவேனா? என்ன இந்த செங்கலையே வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்கிற? புரியுது, என்னடா நம்மளால இன்னும் ஒரு ரூம் கூட கட்ட முடியலையே, இந்த மனோஜ் என்னடான்னு வீடே வாங்க போறேன்னு நினைக்கிறியா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க, ஏங்க நான் அந்த மாதிரி நினைக்கிறவளா? என்ன நீங்க புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா அப்படின்னு Meena சொல்ல, நான் சும்மா விளையாட்டு கேட்டேன் Meena, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ தன்னை பத்தி மட்டும் யோசிக்கிறவளா இருந்தா இந்த மாடியில நம்ம ரூமை எப்பவோ கட்டி முடிச்சிருந்திருப்போம் அப்படின்னு முத்து சொல்ல, அவங்க வீடு வாங்குறதுல எனக்கு சந்தோஷம் தாங்க. அது ரோஹிணி சொல்றப்போ ஏதோ பீச் ரோட்ல வாங்குறோம்னு சொன்னாங்க, கண்டிப்பா வீடு வாங்கினது ரோஹிணி உங்க அண்ணனும் அங்க போயிருவாங்கல்ல அப்படின்னு Meena கேட்க, பின்ன வீட்டை வாங்கி வச்சுட்டு சும்மாவா இருப்பாங்க? அதுவும் ஓடுகாலி வேற கௌரவம் பாக்குறவன், பங்களா வீடு வாங்கிட்டு அங்கதான் போயிருப்பான் அப்படின்னு முத்து சொல்றாரு. உங்க அண்ணன்னா உங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை உங்க அம்மாவால பிரிஞ்சு இருக்க முடியாது, அவங்களுக்கு அவர் மேல பாசம் ரொம்ப அதிகம், அதனால அத்தையும் உங்க அண்ணன் வீட்டுக்கு போனா போயிடுவாங்க அப்படின்னு Meena சொல்ல, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, ஸ்ருதியோட அம்மாவையும் எப்ப ஸ்ருதியையும் ரவியையும் பிரிச்சு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, அதுக்குதான் அவங்க பல தடவை இங்க வந்து சண்டையை மூட்டி விட பார்த்தாங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. இத்தனை நாளா ஒன்னா இருந்த குடும்பம் இப்ப ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு திசையில போய் எங்க பிரிஞ்சிருமோன்னு பயமா இருக்குங்க அப்படின்னு Meena ரொம்பவே சங்கடமா சொல்லிட்டு பால்கனி வழியா உள்ளர பூந்து வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. பின்னாடியே வர்ற முத்து, Meena அவங்கவுங்க போகணும்னு முடிவு பண்ணிட்டா நாம என்ன செய்ய முடியும், நம்மளாலெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுங்கிறாரு. அப்படி இல்லைங்க, மாமாவோட காலம் வரையில எல்லாரும் இந்த வீட்லயே ஒன்னா இருக்கணுங்கிறது அவரோட ஆசை, அது நடக்காம போயிடுமோன்னு தாங்க பயமா இருக்கு அப்படின்னு Meena சொல்றாங்க. ஆமா இல்ல, இத நான் யோசிக்கவே இல்ல பாரு, அப்பா எப்பவுமே அப்படிதான் சொல்லுவாரு, நீங்க எல்லாரும் ஒன்னா இருக்கணும்டா அப்படின்னு. அவருக்கும் நம்ம எல்லார் கூடயும் ஒன்னா இருக்கிறது தான் சந்தோஷம். இது எனக்கு தோணல பாரு, நீ யோசிச்சிருக்கிற, நீ கரெக்டா இருக்கிற Meena, நான் தான் மறந்துட்டேன், நான் தான் சரியான பைத்தியக்காரன். அந்த மனோஜ் இப்படி சொல்லும் போது நானும் எதுவும் பேசாம இருந்துட்டேன். நான் இப்பவே போய் மனோஜ் கிட்ட அந்த வீடெல்லாம் வாங்க வேண்டாண்டான்னு சொல்லிட்டு வந்துடுறேன்னு கிளம்புறாரு முத்து. ஏங்க ஏங்க இருங்க, எங்க போறீங்க அப்படின்னு Meena தடுத்து நிறுத்து, அவங்கிட்ட தான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஏன் காலையில சொல்லிக்கலாங்கிறியா? அதெல்லாம் வேணாம் Meena, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இப்பவே பேசிடணும் அப்படின்னு முத்து சொல்ல, எப்பவுமே இத பத்தி பேசக்கூடாது அப்படின்னு Meena சொல்ல, என்ன சொல்றேன்னு அதிர்ச்சி ஆகுறாரு முத்து.
கொஞ்சமாவது யோசிச்சு பேசுறீங்களா? எப்பவுமே அவசரம் தான் உங்களுக்குங்கிறாங்க Meena. என்ன அப்படின்னு அவர் கோவமா கேட்க, ஏங்க இப்ப போய் நீங்க அப்படி சொன்னா நீ அவங்க வீடு வாங்குறதுல உங்களுக்கு பொறாம, அதனாலதான் இப்படி சொல்றீங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? உங்க அம்மா, உங்க அண்ணன், ரோஹிணி 3 பேரும் அப்படிதான் நினைப்பாங்க அப்படின்னு Meena சொல்ல, கரெக்ட், ஓடுகாலி அப்படிதான் யோசிப்பான். அவன் யோசிக்கலனாலும் அந்த பார்லர் அம்மா அவனை அப்படிதான் ஏத்தி விடும். ஆனா அப்பா ஆசைப்பட்டபடியே நடக்கணும். என்னதான் பண்றது நீயே சொல்லு அப்படின்னு முத்து கேட்க, இதுல நாம பண்றதுக்கு எதுவுமே இல்லைங்க. எங்க அப்பா அடிக்கடி ஒண்ணு சொல்லுவாருன்னு Meena சொல்ல, அப்படியா மாமா என்ன சொல்லுவாருன்னு முத்து ஆர்வமா கேக்குறாரு. நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இருக்கும்னு சொல்லுவாரு அப்படின்னு Meena சொல்லி முடிக்க, கரெக்ட் தான்ல, என்கிட்ட சில பேர் இப்படி சொல்லியிருக்காங்க Meena. ஆனா நீ சொல்றப்பதான் அதை யோசிக்க தோணுது. நல்லதோ கெட்டதோ எது நடக்கிறப்பவும் இதுக்கு ஒரு காரணம் இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டா பிரச்சனையே இருக்காதுல்லன்னு முத்து கேட்க, ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க Meena. யோசிச்சுக்கிட்டே கட்டில்ல முத்து வந்து உட்கார மீனாவும் பக்கத்துல உட்கார்றாங்க. நம்ம கார்ல ஒரு சாமியார் சவாரிக்கு வந்தாரு. நான் எதுவுமே கேட்கல, அவரா என்கிட்ட ஒண்ணு சொன்னாரு. உன் வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ, உனக்கு சாதகமா அதுல என்ன இருக்குன்னு பாத்துக்கோன்னு சொன்னாரு. அது எனக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு முத்து சொல்றாரு. இப்ப நடந்ததுல உங்களுக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு Meena கேட்க, Meena இப்ப அந்த ஓடுகாலி வீடு வாங்கிட்டு போனா அவங்க ரூம் நமக்கு வந்துரும். மாடியில தனியா ரூம் போட வேண்டிய அவசியம் இல்ல. அந்த பணம் நமக்கு மிச்சம் தானே அப்படின்னு முத்து சொல்ல, Meena எந்த பதிலும் சொல்லாம பாத்துட்டே இருக்காங்க. என்ன பாக்குற, ஏதாவது தப்பா சொல்லிட்டேனான்னு முத்து ஒரு மாதிரியா கேட்க, இல்ல கரெக்டா தான் சொன்னீங்கிறாங்க Meena. ஆ அப்ப நான் உங்ககிட்ட பாஸ் மார்க் வாங்கிட்டேனா அப்படின்னு முத்து கேட்க, நீங்க எப்பவுமே புத்திசாலித்தனமா தான் யோசிப்பீங்க. ஆனா அதுல சுயநலம் இருக்காது, எல்லாருக்காகவும் சேர்த்துதான் யோசிப்பீங்க அப்படின்னு Meena சொல்ல, அப்ப கரெக்டா தானே யோசிச்சிருக்கிறேன்னு ஆர்வமா முத்து கேக்குறாரு. அப்படின்னு Meena சந்தோஷமா தலையாட்ட, அப்ப எனக்கு கொஞ்சம் சர்க்கரை கொடுங்கிறாரு முத்து. சர்க்கரையா? சரி கிச்சனுக்கு வாங்கன்னு Meena எழுந்து போக தடுத்து புடிச்சிடுறாரு முத்து. மீனாவை புடிச்சு நிறுத்தி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ரொமான்டிக் லுக்கோட அவங்கள பாத்துக்கிட்டு, நான் அந்த சர்க்கரையை கேட்கல Meena அப்படின்னு சொல்ல, அப்புறம் அப்படின்னு கொஞ்சம் வெக்கத்தோட Meena கேக்குறாங்க. அவங்க ரெண்டு கன்னத்துலயும் கைய வச்சு கொஞ்சிட்டு அவரோட கன்னத்துல ஒத்தி வச்சுக்கிட்டு, இந்த சர்க்கரை அப்படின்னு முத்து ஒரு மாதிரியான குரல்ல சொல்ல, வெளியே நிக்கிறோம் யாராவது பாத்திர போறாங்க அப்படின்னு முத்துவ அந்த பக்கம் தள்ளிட்டு திரும்பி நின்னு வெக்கத்தோட சிரிச்சிட்டு இருக்காங்க Meena. மீனாவோட ஒத்த கையை புடிச்சு இழுக்க அவங்க டக்குன்னு திரும்பிடுறாங்க. ரெண்டு கையையும் புடிச்சுக்கிறவரு பரவாயில்ல குடு அப்படின்னு சொல்லி அவங்களையே பாத்துக்கிட்டு இருக்க, போங்கன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க Meena. ஏய் Meena ஓடாத குடு அப்படின்னு கேட்க, முத்துவோட கன்னத்துல ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு ஓடி போயிடுறாங்க Meena. முத்து சந்தோஷத்துல துளி துளியா நிமிர அவரை சுத்தி மின்னலே மின்னலே கண்ணிலே மின்னலே என்ற பாட்டு ஓடிட்டு இருக்கு. அந்த நிமிஷத்தை ரொம்பவே என்ஜாய் பண்ணி மெதுவா ஸ்டைலா நடந்துகிட்டு இருக்காரு. மறுநாள் பொழுது விடியுது.
எழுதிட்டு இருக்க கிறிஸ் யாரோ கேட்டு தட்டுற சத்தம் கேட்டு போய் திறந்து பார்க்க ரோஹிணி நிக்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்ல, என்ன நீ இன்னும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகலையா அப்படின்னு ரோஹிணி கேட்க, நீ ஏன் சண்டே வரல அப்படின்னு கிறிஷ் கேக்குறாரு. கொஞ்சம் வேலை இருந்தது கிறிஷ் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. இந்த வீட்டுக்கு வந்தா டெய்லியும் வந்து பாக்குறேன்னு சொன்னில்ல அப்படின்னு கிறிஷ் கேட்க, சாரிடா இதுக்கப்புறம் நான் அடிக்கடி வர்றேன் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. வா கல்யாணி, கிறிஷ் உனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல்ல, போய் யூனிஃபார்ம் போடு போ அப்படின்னு பாட்டி சொல்ல, டேய் கிறிஷ் சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா, நான் உன்னை ஸ்கூலுக்கு கூட்டு போறேங்கிறாங்க ரோஹிணி. ஐயா ஜாலி அப்படின்னு குதிக்கிற கிறிஷ் ரெடி ஆகிறதுக்காக உள்ளர போயிடுறாரு. இந்த வாரத்துக்கான காய்கறி மளிகை எல்லாமே இதுல இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரி நீ சாப்பிடுறியா, போய் இட்லி எடுத்துட்டு வரட்டுமான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. வேண்டாம் வேண்டாம், நான் ஆல்ரெடி சாப்பிட்டு தான் வந்தேன், நீ வந்து உட்காரு வா அப்படிங்கிற ரோஹிணி தானே உட்கார்ந்துக்கா. அவங்க அம்மா வந்து உட்கார்றாங்க. நீ வாரத்துல 2 தடவையாவது வா கல்யாணி, பாவம் புள்ள ரொம்ப ஏங்கி போயிடுறான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, முடிஞ்சா நான் வரமாட்டேனாமா, வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருந்தது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏன் கல்யாணி என்னாச்சுன்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. ஒண்ணும் இல்ல, இப்ப எல்லாமே சரியாயிடுச்சு, நீ ஃபர்ஸ்ட் கல்யாணி கல்யாணின்னு என்ன கூப்பிடாத, ரோஹிணின்னு கூப்பிடுங்கிறாங்க. ஏண்டி நாங்க வச்ச பேர் கல்யாணி தானே அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நீ என்னை அப்படி கூப்பிடும் போதெல்லாம் என்னோட பழைய வாழ்க்கை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, அதெல்லாம் மறக்க தான் பாக்குறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ பிறந்ததுல இருந்து உன்னை கல்யாணின்னு கூப்பிட்டு பழக்கமாயிடுச்சு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, இதோ பாரு ஓனர் கிட்ட எல்லாம் என் பேரு ரோஹிணின்னு சொல்லி வச்சிருக்கேன், நீ அவர் வரும்போது இந்த மாதிரி பேரை மாத்தி கூப்பிட்டேன்னா அவருக்கு சந்தேகம்தான் வருங்கிறாங்க ரோஹிணி. உங்க அப்பா உனக்கு ஆசையா வச்ச பேரடி அது அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, பேரை மட்டுமா கொடுத்துட்டு போனாரு, கடனும் சேர்த்துல கொடுத்துட்டு போனாரு, அதனாலயே நாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். இப்பதான் என் லைஃப் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கு, நான் நினைச்ச மாதிரி ஒரு லைஃப் வாழ போறேன், அதுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சிருக்கோங்கிறாங்க ரோகிணி. ரொம்ப சந்தோஷம். என்ன விஷயம் கல்யாணின்னு அவங்க அம்மா கேட்க, நாங்க ஒரு வீடு வாங்க போறோம் அப்படின்னு சிரிச்சுட்டே ரோகிணி சொல்றாங்க. என்னது நீங்கன்னா உங்க வீட்டுல வாங்குறாங்களா அப்படின்னு கிறிஷோட பாட்டி கேட்க, இல்லம்மா மனோஜ் வாங்குறாரு, ECRல ஒரு வீடு பாத்திருக்கோம் அப்படிங்கிற ரோஹிணி மொபைல் எடுத்து காட்டி, இதோ பாரு இந்த வீடு தான், மனோஜோட ஃப்ரெண்டு மூலமா இந்த வீட்டை பத்தி தெரிஞ்சது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மொபைல்ல எல்லா பிக்சரையும் பார்த்துட்டு பெரிய வீடா இருக்கும் போல இருக்கேடி அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஆமாமா பீச் பக்கத்துல இருக்கு, 5 கோடி ரூபாய் ஒர்த்து, இப்போ 3 கோடி ரூபாய்க்கு வருது, அதை தான் நாங்க வாங்க போறோம்னு ரோஹிணி சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம் கல்யாணி, ஆனா 3 கோடின்னு சொல்ற, பெரிய அமௌண்டா இருக்கே, அது உங்களால முடியுமா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா லைஃப்ல எதையுமே பண்ண முடியாதுமா, ஒரு சின்ன சர்க்கிள்குள்ள டெய்லி செலவுக்கு பணம் இருந்தா போதும்னு இருந்துட்டா லைஃப் நகரவே நகராது அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அது சரிம்மா, பணம் அதிகமா இருக்கேன்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. அதெல்லாம் லோன் வாங்கிக்கலாமா, உங்க காலத்துல எல்லாம் ஒரு பொருள் வாங்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வைக்கணும், ஒரு வீடு வாங்கணும்னா 20-30 வருஷமா சேமிச்சு ரிட்டையர் ஆகுற வயசுல வாங்கிட்டு அதுல ரெஸ்ட் எடுக்கணும், எதையுமே அனுபவிக்க முடியாது.
ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்ல. நாம ஆசைப்பட்ட பொருளை வாங்கி நாம என்ஜாய் பண்ணணும். மந்த்லி அதுக்காக சம்பாதிச்சு அதுக்கான கடனை கட்டினா போதும் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. சரி, இருந்தாலும் சந்தோஷத்தை கூட கடனுக்கு வாங்கி வாழ்ற மாதிரி இருக்காதா? இந்த பாருமா, நம்மளால என்ன முடிஞ்சதோ அதுக்குள்ள வாழ்ந்தா ஆடம்பரமா இல்லைனாலும் நிம்மதியான வாழ்க்கை வாழலாம்ல அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அப்போ நான் வீடு வாங்குறது உனக்கு பிடிக்கல அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஏய், பிடிக்கலன்னு நான் ஏன்டி சொல்ல போறேன்? எதுலயும் பொறுமை வேணும்னு சொல்றேன். ஏன் அவசரப்படுறீங்க? நீங்க மாப்பிள்ளையோட அம்மா அப்பா கிட்டயும் பேசி முடிவெடுங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா நாங்க வீடு வாங்க போறோம்னு தான் சொன்னேன், உன்கிட்ட நான் அட்வைஸ் எல்லாம் கேட்கல அப்படின்னு ரோஹிணி ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. ஏய் அது இல்லடி, வீட்டுல பெரியவங்க இருப்போ அவங்க கிட்டயும் கேட்டு முடிவு பண்ணுங்கன்னு தானே சொல்றேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. நீ என்ன கேட்டுதான் என்ன கல்யாணம் பண்ணி வச்சியா? என்ன பேச வைக்காதம்மா, ஒரு நல்ல விஷயம் சொன்னா முதல்ல வாழ்த்து, சந்தோஷப்படு, அதை விட்டுட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு ரோஹிணி சிடுசிடுன்னு சொல்றாங்க. ஏய், தெரியாம எதுலயும் போய் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக தானே சொல்றேன், மத்தபடி நீங்க வீடு வாங்குறது எனக்கு சந்தோஷம்தான். சரி அதை விடு, நீங்க வீடு வாங்கினதுக்கு அப்புறம் எல்லாரும் அங்கதான் போறீங்களா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அதெல்லாம் இன்னும் எதுவுமே முடிவு பண்ணல, இனிமேதான் வீட போய் பார்த்துட்டு அடுத்து என்ன செய்யணும்னு முடிவு பண்ணணும் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்கும் போது, அம்மா நான் ரெடி ஆயிட்டேம்மான்னு யூனிஃபார்மோட வர்றாரு கிரிஷ். சரி நம்ம போலாமா வா அப்படிங்கிற ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட வந்து, ஏன் இப்ப ஒரு மாதிரி ஆயிட்ட? நான் ஒரு குட் நியூஸ் சொல்ல வந்தேன் உங்ககிட்ட, நீ அட்வைஸ் பண்ணோன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு, நீ மனசுல எதையும் வச்சுக்காதங்கிறாங்க ரோஹிணி. நீ சொன்னதுல எதுவும் தப்பில்லையே கல்யாணி, உன்னை கேட்காம தானே உன் வாழ்க்கையில முடிவெடுத்தேன். ஆனா உன் எதிர்காலம் நல்லா இருக்கும்னு தான் நினைச்சேன், அது இப்படி தப்பாகும்னு நினைக்கலடி. உனக்கு நல்லது நடக்கணும்னு தான் நான் நினைச்சேன்னு உங்க அம்மா சொல்லிட்டு இருக்கும் போதே, இப்பவும் அதே மாதிரியே நினைச்சுக்கோ, நல்லதே தான் நடக்கும். வீடு வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட்டிட்டு போய் காட்டுறேன் சரியா? நான் இவனை ஸ்கூல்ல விட்டுட்டு அப்படியே பார்லருக்கு போறேன் வரேன்னு சொல்லிட்டு ரோஹிணி திரும்புறாங்க. இருடா வர்றேன்னு சொல்ற உங்க பாட்டி விபூதி எடுத்துட்டு வந்து கிருஷ்ண நெத்தியில வச்சு விட்டு, முத நாள் ஸ்கூலுக்கு போறேன், நல்லா படிக்கணும் சரியாங்கிறாங்க. போலாமா அப்படின்னு கேக்குற ரோஹிணிக்கு விபூதியை வச்சு விடுறாங்க. பை பாட்டின்னு சொல்லிட்டு கிரிஷ் கிளம்ப அக்கம் பக்கம் பாத்துக்கிட்டு அம்மா வரேன்னு சொல்லிட்டு ரோஹிணியும் கிளம்பிடுறாங்க. அண்ணாமலை ரெடியாகி சாமி கும்பிட்டுட்டு வெளியே வர கரெக்டா அவர் இடிக்கிற மாதிரி வர முத்து டப்புன்னு நின்னுட்டு, என்னப்பா இவ்வளோ டிப்டாப்பா ரெடி ஆயிருக்க, வெளியே எங்கேயும் போறியா அப்படின்னு முத்து கேட்க, டே இன்னைக்கு தாண்டா முதல் நாள் வேலைக்கே போறேங்கிறாரு அண்ணாமலை. அப்பா அன்னைக்கே இதெல்லாம் வேணான்னு சொன்னேன்லப்பா, பரசு மாமா கிட்டே எந்த வேலையும் பார்க்க வேணான்னு சொன்னேன் அப்படின்னு முத்து சொல்ல, நீ சொன்னேன்னு பரசு சொன்னான், முத்து அப்படிதான் சொல்லுவான், எனக்கு ஒரு வேலை தேவைப்படுதுன்னு நான் தான் அவன்கிட்ட சொன்னேன், நல்ல வேலை ஒண்ணு பார்த்து சொல்லியிருக்கான், நானும் போய் பார்த்து பேசிட்டு வந்துட்டேன், இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க, நான் போறேங்கிறாரு அண்ணாமலை. அப்பா அன்னைக்கே சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு தான் ஜாயின் பண்ண போறீங்களா அப்படின்னு ரவி வந்து கேட்க, ஆமாப்பா அது ஸ்கூலுன்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கும் போதே, ஸ்கூல்லையா, அங்க என்ன ஜாப் அங்கிள்னு கேக்குறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி அப்பாவுக்கு என்ன டீச்சர் வேலையா கிடைக்க போகுது, என்னப்பா செக்யூரிட்டி வேலைக்கா அப்படின்னு கேக்குறாரு மனோஜ் அங்க வந்து நின்னுட்டு. டேய் எல்லார் வேலையும் குறைச்சு பேசுறதே உனக்கு புழப்பா போச்சுடா, அப்படியே போட்டேன்னு வையின்னு முத்து எகிர்றாரு. டேய் அப்படின்னு முத்துவோட கைய புடிச்சுக்கிற அண்ணாமலை, டேய் மனோஜ் செக்யூரிட்டி வேலை ஒண்ணும் தப்பு இல்ல, எல்லா வேலையும் நல்ல வேலை தான், எனக்கு கிடைச்சிருக்கிற வேலை அக்கௌண்ட்ஸ் பாக்குற வேலைங்கிறாரு அண்ணாமலை. அங்கிள் உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் எல்லாம் தெரியுமா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஓரளவுக்கு படிச்சிருக்கிறேம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கும் போதே பக்கத்துல வர்ற முத்து சுரண்டிக்கிட்டே, அப்பா கஷ்டமான வேலையா இருந்தா ஏன்பா போற அப்படின்னு கெஞ்சலா கேக்குறாரு. டேய், உட்கார்ந்த இடத்துல இருந்து வேலை பாக்குறதுடா, அதுவும் வாரத்துல ஒரு நாள் தான் வேலை, இதுல எனக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுதுங்கிறாரு அண்ணாமலை. அப்பா போப்பா, 3 பேர் இருக்கிறோம், 3 பேரையும் இவ்வளவு தூரம் உழைச்சு வளர்த்திருக்கிறீல்ல, இதுக்கப்புறம் ஏன்பா நீ போய் வேலை பார்க்கணும்? எத்தனையோ ராத்திரி தூங்காம உழைச்சிருக்கிற, அது போதாதா அப்படின்னு முத்து கொஞ்சம் கோவமா கேட்டுட்டு இருக்கப்பவே விஜய என்ட்ரி குடுக்குறாங்க. அது சரி, ட்ரெயின் ஓட்டும் போதே இவர் தூங்கி இருந்தா ட்ரெயின்ல இருக்கவங்க எல்லாரும் மொத்தமா போய் சேர்ந்திருப்பாங்க, தூங்கிக்கிட்டா வேலை செய்ய முடியும் அப்படின்னு பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி விஜயா சொல்ல, காமெடியா, நான் வெளியே போயிட்டு வந்து சிரிச்சா போதுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அது உங்க இஷ்டம் அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க விஜயா. அப்பா வேலைக்கெல்லாம் போவேணாம்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஏய் இப்ப அப்பா போனாதான் என்ன மனோஜ் கேக்குறாரு. டேய் விளக்கு என்ன, வெளியே ABCDல இருக்க அத்தனை எழுத்துலயும் போர்டு மாட்டி வச்சிருக்கீல்லடா, இதெல்லாம் படிக்க வச்சது யாரு? அப்பா தானே, அது பத்தலையா உனக்கு? பசங்க வேலைக்கு போற வரலும் உழைக்க வேண்டியது பெத்தவங்களோட பொறுப்பு, பிள்ளைங்க வேலைக்கு போயிட்டா பெத்தவங்கள உட்கார வச்சு பாத்துக்க வேண்டியது பிள்ளைங்களோட பொறுப்பு அப்படின்னு முத்து சொல்ல, டேய் வீட்லயே உட்கார்ந்து இருந்தா சோம்பேறித்தனம் ஆயிடும், ஆரோக்கியம் கெட்டு போயிடும், கணக்கு எழுதுற வேலை தானே, போயிட்டு வந்தா என்ன இப்போ, அதுவும் வாரத்துல ஒரு நாள் தானே அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அப்படின்னா அப்பா இன்னும் சம்பாரிச்சிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஏய் அம்மா ஒன்னும் அப்படி சொல்லல, ஒரே இடத்துல அப்படியே உட்கார்ந்து இருந்தா ரத்த ஓட்டம் சரியா இல்லாம போயிடும்ன்றாங்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. டேய் முத்து, அப்பா தான் போர் அடிக்குதுன்னு சொல்றாரு இல்லடா அப்படின்னு ரவி சொல்றாரு. வீக்லி ஒன்ஸ் தானே, அங்கிளுக்கும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும்லங்கிறாங்க ஸ்ருதி. என்ன எல்லாரும் ஒரே மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படி Meena நீ என்ன சொல்றேன்னு கேக்குறாங்க அங்க வர்ற Meena வை பார்த்து. ஏன்டா இந்த வீட்டுல முடிவெடுக்கிறதெல்லாம் அவதானா அப்படின்னு விஜயா கேட்க, நிறுத்து, நான் வேலைக்கு போறேன், ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்கீங்கிறாரு அண்ணாமலை. பா ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம் மட்டும் இருப்பா, கருத்து சொல்றதுக்கு Meena வுக்கும் உரிமை இருக்கு, நீ சொல்லு Meena ங்கிறாரு முத்து. அது மாமாவோட விருப்பம் தாங்க, அதுவும் இல்லாம எப்பவும் உழைச்சிட்டே இருந்தவங்களால ஒரு இடத்துல சும்மா இருக்க முடியாது. என் அப்பா கூட அப்படிதான், உடம்பு முடியலன்னா கூட கடையில போய் உட்கார்ந்துடுவாரு அப்படின்னு Meena சொல்றாங்க. ஏண்டி கோவில் வாசல்ல கரும்பு மிஷின் ஓட்டின உங்க அப்பாவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்த இவரும் ஒன்னா அப்படின்னு விஜயா கேட்க, நான் அப்படிதான் அத்தை நினைக்கிறேன் அப்படின்னு Meena சொல்லிடுறாங்க. விஜயா அவங்க அப்பா மாதிரி தான் என்னையும் நினைக்கிறா, இதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஒவ்வொன்னும் சொன்னாதான் புரியும் போல இருக்குப்பா அப்படிங்கிறாரு முத்து. அப்பா நீங்க வேலைக்கு போகணுங்கிறதெல்லாம் ஓகே தான், அதுக்காக நீங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சு எங்களுக்கு தரணுங்கிற ஐடியாவுல எல்லாம் போகாதீங்க. உங்களுக்கு போர் அடிக்குது, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக மட்டும்தான் போயிட்டு வாங்க அப்படின்னு ரவி சொல்ல, கரெக்டுப்பா, அதுவும் இல்லாம வேலைக்கு போகணுமா வேணாமாங்கிறது அங்கிளோட டெசிஷன் தான், அதை யாருமே கேட்க முடியாது. ஆன்ட்டி கூட தான் டான்ஸ் கிளாஸ் வச்சிருக்காங்க, அது அவங்களோட சாய்ஸ், அது மாதிரி தானே இதுவும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, கேட்டியா, நான் வேலைக்கு போறத விரும்புறவங்க தான் இந்த வீட்டுல அதிகம் அப்படின்னு முத்துவோட கையை இடிச்சிட்டு சொல்றாரு அண்ணாமலை. என்னப்பா நீ, அதுக்காக நீ வேலைக்கு தான் போகணுமா? போர் அடிச்சிச்சுன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ போய் பார்த்து பேசு, இல்லைன்னா எங்கேயாவது டூர் போயிட்டு வாப்பா அப்படின்னு முத்து கெஞ்சிட்டு இருக்க அண்ணாமலை முத்துவையே பாத்துட்டு இருக்காரு. எங்க மாமா தான் இவ்ளோ சொல்றாங்கல்ல, அவருக்கு புடிச்சதை செய்யறாரு, நாம ஏன் தடுக்கணும் அப்படின்னு Meena சொல்ல, வரேம்மா எல்லாத்துக்கும் வர்றேன் வர்றேன் விஜயா போயிட்டு வரேன்னு கிளம்புறாரு அண்ணாமலை. மாமா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு Meena வர்றாங்க. என்னன்னு அண்ணாமலை திரும்ப, இந்தாங்க மதியத்துக்கு சாப்பாடு கட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு Meena டிஃபன் கேரியர் நீட்ட அண்ணாமலை Meena முகத்தையே பாத்துட்டு இருக்காரு. என்ன மாமா பாக்குறீங்க அப்படின்னு Meena கேட்க, நான் வேலைக்கு போனப்ப கூட இப்படி டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போனது இல்லம்மா அப்படின்னு நெகிழ்ச்சியோட சொல்றாரு. ஆமா, நீங்களே 3 மணிக்கு டியூட்டிக்கு போயிடுவீங்க, எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப கடையில வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு விஜயா சொல்றாங்க. சின்ன வயசுல நான் ஸ்கூலுக்கு போகும்போது எங்க அம்மா இப்படிதான் சாப்பாடு கொடுத்து அனுப்புவாங்க, எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிற அண்ணாமலை பேக்க வாங்கிக்கிட்டு வரேமாங்கிறாரு. மறுபடியும் முத்து அப்பா பாப்பான்னு கூப்பிட்டுட்டு பின்னாடியே வர, டேய் நீ என்ன சொன்னாலும் நான் வேலைக்கு போவேண்டா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நான் உன்னை கொண்டு வந்து விடுறேன்ப்பா, ஸ்கூலுக்கு போறீல்லங்கிறாரு முத்து. எனக்கு போக தெரியாதா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, என்னப்பா இப்ப நான் கொண்டு வந்து விட்டா உன்னை உனக்கு ஆட்டோல ஏறி நீ போகணும், நான் உன்னை விட்டுட்டு அப்படியே சவாரிக்கு போய்க்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல, வா அப்படின்ட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு அண்ணாமலை. மொத்த குடும்பமும் அவர் போறதை பாத்துக்கிட்டே இருந்துட்டு பின்னாடியே வர்றாங்க. என்னப்பா நீ, நான் சொன்ன கேட்கவே மாட்டேங்கிறேன்னு புலம்பிட்டே இருக்காரு முத்து. கீழே வந்து நிக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு, டேய் நான் என்ன வெளியூருக்கா போறேன் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இல்லப்பா ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நாள் வேலைக்கு போறீங்கல்ல அதான் அப்படிங்கிறாரு ரவி. சரி வாப்பா போகலான்னு முத்து சொல்ல, திடீர்னு சாமி வந்த மாதிரி விஜயா குடு குடு குடுன்னு எல்லாரையும் தாண்டிட்டு வெளியே ஓடுறாங்க. மீதி என்ன நடக்குதுன்ற நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோல சிட்டிக்குள்ள இருக்க ஸ்கூல்ல சேர்த்தா அவன் யார் கண்ணிலையாவது பற்றுவான்னு தான் இவ்வளவு தூரம் தள்ளி வந்து சேர்த்தேன். என் நேரம் அதே ஸ்கூல்ல மனோஜோட அப்பா வேலைக்கு சேர்ந்திருக்காரு அப்படின்னு ரோஹிணி பயங்கர கடுப்பா சொல்லிட்டு இருக்காங்க. அதிர்ச்சி ஆகுற அவங்க அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா அப்படின்னு சொல்ல, என்னன்னு வெடுக்குன்னு கேக்குறாங்க ரோஹிணி. உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு தானா உண்மை தெரியறத விட நீயும் எல்லாத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுருங்கிறாங்க அவங்க அம்மா. என்னை பத்தி தெரிஞ்சா அவ்வளவுதான், மொத்தமா என்னை வீட்டை விட்டே விரட்டிடுவாங்க அப்படிங்கிறாங்க ரோகிணி.